அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. 2025 ஒரு முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது நம்ம எதிர்பார்த்த மொத்தம் 3 எக்ஸாம், ஒன்று குரூப் 1, குரூப் 2, குரூப் 4. ஓகேங்களா? அந்த குரூப் 1க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது நம்ம எப்பவுமே பண்ணுற ஒரு சில தவறுகள், அதாவது ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த தவறை வந்து நீங்கள் செய்வீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ பதிவாக தான் கண்டிப்பாக இது இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் எந்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் என்னென்னா, இப்போ குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுங்களா? ஸோ இப்போ என்னென்னா, இப்போ குரூப் 4க்கு படிச்சுட்டு இருப்பாங்க, இப்போ குரூப் 1க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இப்போ சடனாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே இந்த குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சா, ஓகே இதுக்கு போய் படிக்கலாம் அப்படின்ட்டு அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இந்த எக்ஸாம் டேட்டுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 1 நோட்டிஃபிகேஷனில் டோட்டலாக 70 வேக்கண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த 70 வேக்கண்ட்டுக்கு டோட்டலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா நாங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், இதோடைய எக்ஸாம் பேட்டர்னுங்கிறது அப்படியே டிஃப்ரெண்ட்டு. இப்போ நீங்கள் குரூப் 4 படிச்சுட்டு இருக்கீங்கன்னா குரூப் 4க்கும் குரூப் 1க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேங்களா? அதாவது எக்ஸாம் பேட்டர்னாக இருக்கட்டும், இல்லை சிலபஸ் பேட்டர்னாக இருக்கட்டும், டோட்டலி அப்படியே டிஃப்ரெண்ட். அப்படிங்கும்போது இதோடைய ப்ரிப்பரேஷன் லெவல், அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க குரூப் 1 பொறுத்த வரைக்கும். இப்போ 70 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த 70 வேக்கண்ட் வந்து டோட்டல் வேக்கண்ட் தான், எல்லா கம்யூனிட்டிக்கும் எல்லாருக்கும் பொதுவான ஒரு வேக்கண்ட் இந்த 70 வேக்கண்ட்டுங்கிறது. இதுக்குள்ளே உங்கள் கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரியும். இந்த 70 வேக்கண்ட்டுக்குள்ளேயே கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரியும். அதுக்குள்ளேயும் உள்ளிட ஒதுக்கீடுதெல்லாம் இருக்கும், விடோ கேட்டகரி, ஸோ அந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன், இந்த மாதிரி இதுவும் பிரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சிங்கிள் டிஜிட்டில் தான் ஒவ்வொருத்தருக்குமே அந்த வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பிசி ஒரு மேல் வந்து பார்த்தோன்னா பிஎஸ்டிஎம் வித்தவுட் பிஎஸ்டிஎம் இருக்காங்க, எந்த ஒரு ரிசர்வேஷனும் இல்லை அப்படின்னா அப்போ அவங்களுக்கான வாய்ப்புங்கிறது சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்கும். அப்போ சிங்கிள் டிஜிட்டில் நம்ம ஒரு காம்படிஷனில் நம்ம காம்படிட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் லெவல் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா இதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் பிஃபோராகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நான் ஏன் எதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன்னா, இப்போ குரூப் 1 வந்துருச்சா உடனே எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே குரூப் 1 நோக்கி நம்ம வந்து படிக்கலாம், குரூப் 1 படித்து நம்ம வந்து இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு இதையும் யூஸ் பண்ணிக்க பார்ப்பீங்க, நல்லது தான். ஆனால் குரூப் 1 எக்ஸாமுங்கிறது வெறும் ப்ரிலிமினரி மட்டும் கிடையாது. இப்போ ப்ரிலிமினரியில் வந்து நமக்கு ஜிகேல 200 கேள்வி கேட்பாங்க குரூப் 1 பொறுத்த வரைக்கும். அந்த 200 கேள்வியுமே மேபி நீங்கள் குரூப் 4ஆக இருக்கட்டும் இல்லை குரூப் 2வாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய ஜிகே பார்ட்டோடைய ஒரு தாக்கம் இதில் இருக்கும். அதாவது ஈஸியாக அதில் நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த ஜிகே நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்ன கொஸ்டின்ஸோட லெவல் வந்து கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும். பட் ஓரளவு வந்து பார்த்தோன்னா <clears throat> இப்போ நீங்கள் குரூப் 4க்காக படிக்கிற ஜிகே நல்லா தரவாக படிச்சிங்கன்னா இந்த குரூப் 1ஓட ப்ரிலிமினரி நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஆனால் ப்ரிலிமினரியுடைய மார்க் நமக்கு வந்து மெரிட்டில் கன்சிடர் பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் தான் இருக்குது. ப்ரிலிமினரிங்கிறது ஜஸ்ட் ஸ்க்ரீனிங் லெவல் தான், அதாவது மெயின் எக்ஸாமுக்கு போகிறதுக்கான ஒரு ஸ்க்ரீனிங் லெவல் தான். இதில் மொத்தம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 3 மெயின் எக்ஸாம் இருக்குது, அதாவது மெரிட் மார்க் எடுக்கிறதுக்கான 3 எக்ஸாம் இருக்குது.
அதில் வந்து ஒரு தகுதி தேர்வு ஒன்று நடக்கும், ஓகேங்களா? அதோட சேர்த்து மொத்தம் 4 தகுதி தேர்வு மார்க்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க, அது பாஸ் பண்ணால் போதும். பட் அது இல்லாமல் மொத்தம் 3 மெயின் எக்ஸாம் இருக்குது. அப்போ அந்த 3 மெயின் எக்ஸாமோடைய அதுவும் வந்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்டிவ். நீங்கள் வந்து OMR சீட்டில் எழுதுகிற சூஸ் the best answer மாதிரி நமக்கு இந்த குரூப் 4 மாதிரி கிடையாது. குரூப் 2 கூட வந்து நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த சூஸ் the best answer மாதிரி மாற்றிட்டாங்க. இந்த தடவை வந்து அந்த லாஸ்ட் டைம்லேருந்து அப்படி மாற்றினாங்க. அப்போ அது கூட வந்து OMR test தான். பட் இது வந்து டிஸ்கிரிப்டிவ், நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பேராகிராஃபாக எழுதுகிற மாதிரி இருக்கும். அதோடைய சிலபஸ் போர்ஷனுங்கிறது அதிகம். மொத்தம் 3 மெயின் எக்ஸாம், 3 மெயின் எக்ஸாமுக்கான சிலபஸ் போர்ஷனு அதிகம். அப்போ அதுக்கான ப்ரிப்ரேஷனை நீங்கள் லாஸ்ட் இயர் மினிமம், நான் சொல்கிறது மினிமம் லாஸ்ட் இயர்லேருந்தே அதுக்கான ப்ரிப்ரேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் ப்ரிலிமினரி என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி மெயின்ஸோட இது வந்து அட்லீஸ்ட் ஒரு 50% படித்து வச்சுருக்கணும். அது நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அது ஃபஸ்ட்டு பாருங்கள். அதேமாதிரி ப்ரிலிமினரிக்கு நான் இப்போ வரைக்கும் நான் குரூப் 4க்கு படித்த அந்த ஜிகே வச்சு எழுதுறேங்கிறது ஒரு உங்களுக்கான ஒரு சின்னதாக ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்காகவும், நாலு கழித்து நீங்கள் ஒரு குரூப் 1 எக்ஸாமுக்காக குரூப் 1க்காகவே படிக்க போகிற அந்த ஒரு தருணத்தில் இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாமே தவிர, நான் சட்டனாக குரூப் 1 இப்போயே படித்து இப்போயே நான் போஸ்டிங் வாங்க போகிறேங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்கிற. ஈஸி கிடையாது மீன்ஸ் எப்படின்னா, அதுக்கான ப்ரிப்ரேஷனுடைய லெவல் வந்து நம்ம கண்டிப்பாக புரிஞ்சு வச்சுக்கணும். நான் இனிமேல் தான் படிக்க போகிறேன், ப்ரிலிமினரி முடிஞ்சு ஓகே, ப்ரிலிமினரி முடிஞ்சு நான் பாஸ் பண்ணிடுறேன் சார், அதுக்கப்புறம் மெயின்ஸ், அதுக்கப்புறம் உட்காந்து மெயின்ஸ் வந்து 3 மாதத்தில், ஏன்னா மெயின்ஸ் அடுத்த 3 மாதத்தில் வச்சுருவாங்க, அடுத்த 3 மாதத்தில் 3 எக்ஸாம், 3 மெயின் எக்ஸாமுக்கு நான் தரவாயிடுவேன் அப்படிங்கிறது வந்து சாத்தியமா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். நான் எந்த ஒரு விஷயம் சாத்தியம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், பட் ரியாலிட்டி நான் சொல்கிறேன். உங்களுக்கு அது ஓகேவான்னு பாருங்கள். அப்போ என்ன சார் பண்ணுறது, குரூப் 1க்கு படிக்க வேணான்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எது நீங்கள் வந்து பாதி கிணறு தாண்டிருக்கீங்க இப்போ வரைக்கும், எதை நோக்கி நீங்கள் பயணிச்சுட்டு இருந்தீங்க? குரூப் 1 நோக்கி பயணிச்சிங்களா, குரூப் 2 நோக்கி பயணிச்சிங்களா, குரூப் 4 நோக்கி பயணிச்சிங்களான்னு ஃபஸ்ட்டு மைண்டில் எடுத்துங்க. சார் நான் குரூப் 4 நோக்கி தான் சார் பயணித்தேன், ஓகே, அதை நீங்கள் ப்ரைமரி எடுத்துக்கங்க. ப்ரைமரின்னு என்ன அர்த்தம்? அதுதான் உங்களுக்கு முதன்மை. ஃபஸ்ட்டு அதில் நம்ம ஒரு சாதிச்சு காட்டிடணும். நடுவில் வர இந்த விஷயங்கள் குரூப் 1 வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜஸ்ட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காகவும் உங்களை நீங்கள் ஜிகே லெவலில் நீங்கள் வந்து ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு எக்ஸாமாலோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து லேர்ன் பண்ணுறதுக்காக நம்ம படித்த வரைக்கும் போய் எழுதி பார்க்கலாம். அதில் மேக்ஸ் இருக்கும், ஜிகே இருக்கும், நம்ம எல்லா யூனிட்டும் கலந்துருக்கும். அதில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம படித்ததில் எது எதெல்லாம் வருதோ நம்ம அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஒரு முன்மாதிரியை நம்ம எடுத்துக்கலாம். குரூப் 4 எக்ஸாமுக்கான ஒரு முன்மாதிரியாக ஒரு ஜிகேக்கு நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். அதுவும் நம்ம எப்படி போகணும், குரூப் 4 நோக்கி தான் போயிட்டுருக்கணும். நடுவில் எவ்வளோ படிச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ எழுதிட்டு வரணும். நீங்கள் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதோட பாருங்கள், டேட் ஆஃப் ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போ கொடுத்துருக்காங்க, ஜூன் 15. அப்போ அந்த ஜூன் 15க்கு நீங்கள் பிளான் பண்ணி நான் ஜிகே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும்னா இந்த பக்கம் நீங்கள் என்ன ஆகிடும்னா ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிவிடுவீங்க, அடிச்சு பிடிச்சி ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிடுறீங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் குரூப் 4 எக்ஸாமையும் விட்டுருவீங்க. ஏன்னா நீங்கள் தமிழ் படிக்க மாட்டீங்களா, வெறும் ஜிகே மட்டுமே வந்து ஜூன் 15 வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, தமிழை லூஸில் விட்டுருவீங்க. அப்போ குரூப் 4உம் முடிஞ்சு போச்சு.
அப்புறம் நீங்கள் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுவீங்க, மெயின்ஸுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் யோசிப்பீங்க மெயின்ஸுக்கு என்ன பண்ணலாம். ரிசல்ட் வர வரையும் வெயிட் பண்ணி, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்கும், 60 நாள் தான் இருக்கும். என்ன பண்ணுவீங்க, மெயின்ஸ் என்ன பண்ணலாம், எது பண்ணலாம் என்னன்னு தெரியாமல் டக்கு டக்குன்னு முடிஞ்சு போயிடும். கடைசியாக இந்த குரூப் 4உம் போயிடும், குரூப் 2வும் போயிடும், குரூப் 1ம் போயிடும். எதனால்? அன்பிளான்ட், பிளான் பண்ணாமல் பண்ணுற விஷயங்கள். நமக்கான திறமை இருக்குன்னா நல்லா கேட்டுங்க, எந்த ஒரு திறமையும் சரியான இடத்துல சரியான முறையில் காமிச்சா மட்டும்தான் அந்த திறமைக்கான மதிப்பே. நான் வேகமாக ஓடுவேங்கிறது உங்களுக்கு ஒரு திறமை இருக்குது அப்படின்னா, ஆனால் வேகமாக ஓடுறது நான் லெஃப்ட் சைடில் ஓடாமல் ரைட் சைடில் ஓடுறேன்னா, அப்போ நீங்கள் வேகமாக ஓடுறங்கிற அந்த திறமையை சரியான பாதையில் நீங்கள் ஓடினா தான் அந்த டார்கெட்டை ரீச் பண்ண முடியும். நான் இப்படி போகிறதுக்கு நான் ரிவர்ஸில் போயிட்டேன், ஆனால் வேகமாக ஓடினேன். நீங்கள் எவ்வளோ வேகமாக ஓடினாலும் நீ ராங் ரூட்டில் போடுற அப்படின்னா அது வேஸ்ட்டு தானே. அது அதே தான் இந்த இடத்துலையும். அப்போ உங்கள் திறமை நல்லா நான் படிப்பேன் சார், நல்லா படிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் எந்த வழியில் எந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதுதான் உங்களுக்கு மதிப்பு எடுத்து கொடுக்கும். இல்லைன்னா அது மதிப்பு எடுத்து கொடுக்காது. நான் ஒரு பொருள் தொலைஞ்சுன்னா அது ஈஸியாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்துடுவேன். ஆமாம், நீ ஈரோட்டில் தொலைச்ச பொருளை சென்னையில் தேடிட்டு இருக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. உங்கள் தேடல் எதை நோக்கி இருக்கணும், எந்த இடத்த நோக்கி இருக்கணுங்கிறது இருக்குது. ஸோ நான் அதை தான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த அன்பிளான்டு வந்து பார்த்தோன்னா திடீர்னு இப்போ குரூப் நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஒரு வேகம் வரும். இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா உங்களை நான் டிஸ்கரேஜ் பண்ணுறேன்ட்டு நினச்சிக்காதீங்க, ரியாலிட்டி சொல்கிறேன். இல்லைன்னா பின்னாடி நீங்கள் வருத்தப்படுவீங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் குரூப் 1 எக்ஸாமுக்கு நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னா அது உங்களோட தாட் ப்ராசஸ் அது மட்டும்தான் இருக்கணும், அதுக்குள்ளே மட்டும்தான் இருந்திருக்கணும். இருக்கணும் கிடையாது, இருந்திருக்கணும், இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கணுங்கிற மினிமம் ஒரு 1 இயர் பிஃபோரே உங்களுடைய குரூப் 1க்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க, எப்போவுமே குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வரும்போதெல்லாம் கால் பண்ணி கேட்பாங்க, சார் இந்த மாதிரி நான் குரூப் 1க்கு வந்து படிக்கலான்ட்டு இருக்கேன் சார், ஏதாவது டெஸ்ட் பேட்ச் இருந்தால் போடுங்க சார் அப்படிம்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கேட்பாங்க. நான் கேட்பேன், குரூப் 1க்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களாமா, இல்லை இப்போ தான் பண்ண, இனிமேல் தான் சார் பண்ண போகிறேன். ப்ரிலிமினரிக்கே இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். மெயின்ஸில் எத்தனை பேப்பருமா? மெயின்ஸ் தெரியலையே சார், 3 பேப்பர்னு சொன்னாங்க. அப்போ மெயின்ஸு என்னன்னே, மெயின்ஸுனால் ஒரு 3 பேப்பர் சொன்னாங்கன்னு மட்டும் தான் தெரியும் சார். அது என்ன சிலபஸ்ஸு, அதுக்கு எவ்வளோ படிக்கணும், எப்படி நம்ம கோத்ரூ பண்ணியிருக்கணும், அது என்ன ஏதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே 3 மாதம் அங்கே முடிஞ்சிடுமே. அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் போய் மெயின்ஸ் படிப்பீங்க? அது உங்களுக்கு என்ன வேக்கண்ட் என்ன? நமக்கு இங்கே 7000 வேக்கண்ட்டாக போட்டிருக்காங்க குரூப் 1க்கு, வெறும் 70 வேக்கண்ட்டு. அது உங்களுக்கான வேக்கண்ட் வரும்போது வெறும் சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்கும். அப்போ உங்களோட காம்படிஷன் லெவல் எந்த அளவுக்கு இருக்கணும்? இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதி கிட்ட வந்து விட்டவங்க இந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அப்போ காம்படிஷனுங்கிறது ரொம்ப அதிகம், ப்ளஸ் கம்மியான வேக்கண்ட்டு, சிங்கிள் டிஜிட் வேக்கண்ட்டு. அப்படிங்கும்போது உங்களுடைய ப்ரிப்பரேஷனோட லெவல் எப்படி இருக்கணும்? ரொம்ப ஹையாக இருக்கணும். 1 இயர் பிஃபோரே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். எப்போவுமே அப்படி தான். குரூப் 1ல் ஒருத்தர் போஸ்டிங் வாங்கணும்னா அவங்களோட ப்ரிப்பரேஷனை இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணால் தான் அடுத்த வருஷம் குரூப் 1க்கு பக்காவாக ரெடி ஆக முடியும். அது இந்த வருஷமே ஸ்டார்ட் பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான். இல்லை சார் என் ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க அப்போ தான் படித்து அப்பயே படித்து அப்பயே அதெல்லாம் இருக்காது. அவங்களுக்கு பிஃபோர் அந்த நாலேஜ் வந்து இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு எக்ஸாமோட ஒரு தாக்கம் இருந்திருக்கும். ஒரு யூபிஎஸ்சி கொஞ்சம் படித்து வச்சுருந்துருப்பாங்க, அந்த எக்ஸாம் எழுதி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இல்லை ஆல்ரெடி ஒரு குரூப் 2 எழுதி ஒரு மெயின்ஸ் வந்து எழுதி வச்சுருப்பாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். அதனால் இங்கே வரும்போது டக்குன்னு டேக்கிள் பண்ணியிருப்பாங்க. நான் சொல்கிறது ஜென்ரலாக பொதுவாக ஒரு 95% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். அந்த 5%ங்கிறது நீங்கள் இந்த ரியாலிட்டி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான். அதுவும் ரொம்ப ரிஸ்கியான ஒரு ரியாலிட்டி தான் அது, ரொம்ப ரிஸ்கியான ஒரு ரியாலிட்டி தான். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த குரூப் 1 எக்ஸாம் அப்ளை பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ கம்பல்சரி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி எழுதுங்க. எழுதிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இதை வந்து எடுத்துக்குங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எழுதுங்க. பட் உங்களோட ப்ரைமரிங்கிறது ஒரு மைண்டில் செட் பண்ணி நீங்கள் வந்து ஓடிட்டுருக்கீங்களா? நான் சென்னையிலேருந்து ஈரோடு நோக்கி ஓடிட்டுருக்கேன்னா ஈரோடு நோக்கி மட்டும்தான் என்னுடைய ஓட்டம் இருக்கணும். நடுவில் எந்த ஊர் வருது ஏது அப்படிலாம் இல்லை. நான் போகிற பாதையில் கரெக்டாக போயிட்டுருக்கேன். நடுவில் அங்கங்கே எனக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இல்லை ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்ம அதை எடுத்துக்கலாம். நம்ம ஓகே, நான் ஜூன் 15ஆந்தேதி வரைக்கும், நான் ஜூன் 15 ஓகே, நாளைக்கு ஜூன் 15 நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், இவ்வளோ படிச்சிருக்கோமா ஜிகே, இதை வச்சு இப்போ எழுதிட்டு வரலாம். மேக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம்ல, போய் போட்டு பார்க்கலாங்க. ஒரு பதட்டம் குறையும், ஒரு எக்ஸாம் ஹால் ஃபியர் போகும், ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது நம்ம குரூப் 4ல் நம்ம என்னென்ன தப்புலாம் பண்ணுறோங்கிறது நம்ம மாற்றிக்கிறதுக்கு ஒரு சான்ஸாக கிடைக்கும். அவ்வளோதான். அந்த லெவலில் தான் இதை எடுத்துக்கணும். நீங்கள் இப்போ குரூப் 4 நோக்கி போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா. இதே குரூப் 2னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா குரூப் 4 முடிஞ்சுதான் குரூப் 2. உங்களோட டார்கெட் வந்து குரூப் 1, குரூப் 4, குரூப் 2 அப்படின்னா ஓகே, குரூப் 4 முடிஞ்சு அதுக்கப்புறம் குரூப் 2 தான் இருக்குது, ஒரே ஒரு எக்ஸாம் தான் இருக்குது, வேறு ஆப்ஷன் இல்லை அந்த வருஷத்தில். அப்போ அது நீங்கள் என்ன பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுமோ பண்ணலாம். ஏன்னா அது ஒன்று தான் இருக்குது. இப்போ 3 ஆப்ஷன் இருக்கனால இதை ஒன்று நோக்கி போயிட்டு தப்பான ஒரு இதில் போயிட்டு மீதி இருக்கிற ரெண்டை விட்டுறாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இதை எப்படி பயன்படுத்திக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திங்க. இதை போய் ப்ரைமரியாக செட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரைமரியாக செட் பண்ணதை செகண்டரியாக கொண்டு போய் வச்சுட்டிங்கன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக அப்படி கொலாப்ஸ் ஆக்கி விட்டுரும். சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் தக்காளி சாதம் ரெடி பண்ணுறதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. திடீர்னு ஒரு சிக்கன் வந்துருச்சுங்க அவசரம் தக்காளி சோத்தில் போய் சிக்கனை போட்டால் அது பிரியாணியாக மாறிடுன்னு நினச்சிங்கன்னா மாறாது. புரியுதுங்களா? சரி, எதுக்காக சொல்கிறேன்னா இந்த தவறை நிறைய பேர் பிகினர்ஸ் நிறைய பேர் இந்த தவறை செய்வீங்க. ஒரு சிலர் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த தவறை செய்வீங்க. அவங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு சின்ன எச்சரிக்கை தான். 2 கேள்வி உங்களை பார்த்து கேட்டுங்க. நீங்கள் குரூப் 1க்கு இந்த குரூப் 1க்கு முழு மூச்சாக படிக்க போகிறீங்கன்னா மெயின்ஸ் எவ்வளோ படிச்சிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி மெயின்ஸ் நல்லா படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுங்கள். அந்த மெயின்ஸை நம்ம பின்னாடி முடிச்சிட முடியுமா அப்படிங்கிறது திங்க் பண்ணுங்கள். இல்லை குரூப் 4க்கு நம்ம எவ்வளோ குரூப் 4 படித்து முடிச்சிட்டோமா, ஓகே குரூப் 4க்கு நான் படித்து முடிச்சிட்டேன் சார், இந்த குரூப் 1க்கு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நான் குரூப் 4க்கு நான் படிக்க வேண்டியது நிறைய இருக்குன்னா அப்போ ப்ரைமரியாக ஒரு நோக்கி ஓடிட்டுருக்கீங்க. அதில் ஃபஸ்ட்டு உங்கள் அந்த கோலில் நீங்கள் டார்கெட் ரீச் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் பண்ணிவிடுங்க.
அடுத்து நீங்கள் குரூப் 1 வந்து அடுத்த வருஷத்துக்கான குரூப் 4 குரூப் 1க்கு இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த குரூப் 4 முடிஞ்சதுக்கப்புறமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது அடுத்த வருஷம் நீங்கள் நல்ல மார்க்கோடவே அந்த நீங்கள் எதிர்பார்த்த அந்த போஸ்டிங் எடுக்கலாம். குரூப் 1லேயுமே சொல்கிறேன். அதுக்குண்டான தகுதியை வளர்த்துட்டு தான் நம்ம அங்கே போய் நிற்கணும். புரியுதுங்களா? குரூப் 1க்கு அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி குரூப் 4ஓ குரூப் 2 மாதிரி கிடையாது. குரூப் 2க்கே மெயின்ஸுக்கு வந்து ஒரு ப்ரிப்பரேஷன், அதுவும் குரூப் 2க்கு நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்புங்கிறதுனால பிரச்சனை இல்லை, ஏதோ ஒன்று சமாளிச்சுக்கலாம். பட் குரூப் 1க்கு மெயின் எக்ஸாம், 3 மெயின் எக்ஸாம் சாதாரண விஷயம் கிடையாதுப்பா. 250 250 மார்க்கு, மொத்தம் 750 மார்க்கு. அது இல்லாமல் இன்டர்வியூ இருக்குது, இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி ப்ரிலிமினரிக்கு முன்னாடி நீங்கள் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே நீங்கள் ரெடி ஆகிட்டு தான் அதை போயிருக்கணும். நீங்கள் இனிமேல் தான் ப்ரிலிமினரியே நான் உட்காந்து முழுசாக நான் படிக்க போகிறேன், எழுத போகிறேன், அப்புறம் மெயின்ஸ் பார்த்துக்கலாங்கிறதெல்லாம் அது வந்து அதுக்கு ஏதோ பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது வேஸ்ட், செட் ஆகாது. ரியாலிட்டியாக நான் சொல்கிறேன். அது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதும் பண்ணிக்காதும் உங்களோட விருப்பம். நான் சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். எனக்கு நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், அதனால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே அதை நான் சொல்கிறேன். ப்ளஸ் உங்களோட விருப்பம். நீங்கள் குரூப் 4 மட்டும் தான் சார் நோக்கி போயிட்டுருக்கேன் அப்படின்னா இந்த எக்ஸாமை ஒரு மாதிரி எக்ஸாமாக எடுத்துக்கங்க. இது உங்களுக்கு பின்னாடி ஒரு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து குரூப் 4லலாம் சக்ஸஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பின்னாடி குரூப் 4 1 படிக்கும்போது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். இல்லை இந்த குரூப் 4க்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கிடைக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? ஓகேவா? சரி, ஓகே. இந்த குரூப் 1 நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஜூன் 15ஆம் தேதி ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி மெயின் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா, மெயின் எக்ஸாமில் பின்னாடி தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க டேட்டெல்லாம். ஓகேங்களா? இந்த எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங்லாம் போட்டிருக்காங்க, ஏஜ் லிமிட்லாம் இருக்குது. இதோட பிடிஎஃப் வேணால் நான் டெலகிராமில் அனுப்புகிறேன், கோத்ரூ பண்ணிங்க. சரிங்களா? ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் இங்கே பாருங்கள். ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிகே மட்டும் 175 கேள்வி கேட்பாங்க. அப்புறம் மேக்ஸ் வந்து 25 கேள்வி, மொத்தம் 200 கேள்வி. இதில் தமிழ் கிடையாது, பொது தமிழ் கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், main exam paper 1 Tamil eligibility test. Eligibility test வந்து தனியாக ஒரு மெயின்ஸ் நடக்கும் டிஸ்கிரிப்டிவில். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது எதில் மெயின்ஸில் தான் வைப்பாங்க. ஓகேங்களா? குரூப் 2க்கு எப்படி நம்ம மெயின்ஸில் வைக்கிறாங்களோ அதே மாதிரி. ஓகே, அது இல்லாமல் வந்து பாருங்கள், பேப்பர் 2, பேப்பர் 3, பேப்பர் 4. இப்போ பேப்பர் 1 இதுக்கு முன்னாடி வந்து 3 பேப்பர் தான் இருக்கும். இப்போ எலிஜிபிலிட்டிங்கிறதால 4 பேப்பராக இருக்குது. அந்த பேப்பர் 1 கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மீதி பேப்பர் 2வில் பாருங்கள் 250 மார்க் 3 மணி நேரம். பேப்பர் 3 250 மார்க் 3 மணி நேரம். பேப்பர் 4 250 மார்க் 100 மணி நேரம், 3 மணி நேரம். இன்டர்வியூ 100 மார்க், டோட்டலாக 850 மார்க். ஓகேங்களா? பை லாங்குவேஜில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் கொஸ்டின்ஸ்லாம். ஓகே, அவ்வளோதான். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.